இதுலதான் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த கொடுமையிலிருந்து தப்பிக்கணும்ல. ஐம்பதாயிரம் வருஷம் ஓடணுமே, ஒரு நாள் இல்லையே. நமக்கு தானே, அல்லாவுக்கு தானே ஒரு நாள். நம்ம கணக்குக்கு எவ்வளவு? ஐம்பதனாயிரம் வருஷம். இந்த ஐம்பதனாயிரம் வருஷத்து வரைக்கும் அது யாரா இருந்தாலும் அந்த வெக்கையில நின்றுதான் ஆக வேண்டும். அதனாலதான் காது வரைக்கும் வருதுங்கிறாங்க வேர்வை. ஒரு நாள்ல இருந்து அவ்வளவு வராது. ஐம்பதனாயிரம் வருஷம் வடிஞ்சுக்கிட்டே இருந்தா, வேர்வை ஊத்திக்கிட்டே இருந்தா, அப்ப கடுமையான தாகம் இதெல்லாம் ஏற்படுங்க. அந்த நேரத்துல வந்து ரெண்டே ரெண்டு ஒரு ஆறுதல் இருக்கு. ரெண்டே ரெண்டு ஆறுதல். என்ன ஆறுதல் வந்து இருக்குது? ஒரு ஆறுதல், அங்க ஒரே ஒரு நிழல் தான் இருக்கும். வெட்ட வெளி, சூரியன் தலை கிட்ட ஒரே ஒரு இடத்துல மட்டும் என்ன இருக்கு? நிழல் இருக்கும். அந்த ஒரு இடம் என்ன? அது ரொம்ப பிரம்மாண்டமான இடம். அந்த வானம் பூமி அதையெல்லாம் உள்ள அடக்கி கொள்ற அளவுக்கு பெருசாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அரசு. அல்லாஹ் வந்து ஒரு அரசு, அவனுக்கே ஒரு ஆசனம் இருக்கிறது. அந்த அரசு வந்து இந்த வானம் பூமி எல்லாத்தையும் வசிய குருசி சமாவாத்தி உள்ள அவனுடைய குருசி இருக்க அவனுடைய ஆசனம் அது வானங்கள் பூமியெல்லாம் உள்ள அடக்கி கொள்ளும். அரசுக்கு வானத்தை தூக்கி மேல வச்சா கூட அதை விட அரசு பெருசா இருக்கும். பூமியையும் சேர்த்து அதுக்கு மேல வச்சா கூட அல்லாஹ்வுடைய அரசு அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த பிரம்மாண்டமான அரசு இருக்குதுல்ல, அந்த பிரம்மாண்டமாக அரசு இருக்கும் பொழுது அந்த அரசுக்கு கீழே வந்து நிழல் வந்துடும். மேல சூரியன் படுலங்க, இது அரசு, இதுக்கு மேல அது சூரிய ஒளி பட்டுச்சுன்னு சொன்னா கீழே நிழல் தான் இருக்கும். அப்ப அந்த அவ்வளவு பிரம்மாண்டமான அரசுக்கு கீழே வந்து குழு குழு குழுன்னு அந்த ஒரு இடத்துல மட்டும் நிழல் இருக்கும். பிரம்மாண்டமா எல்லாரும் நிப்பாட்டி வச்சுட்டு அரசுல உடைய நிழல் படுற மாதிரி ஒரு இடத்தை எல்லாம் அணிஞ்சிருக்கிறான், வச்சிருக்கிறான். அந்த இடத்துல உள்ள நுழைஞ்சிட்டோன்னு வைங்க, ஐம்பதனாயிரம் வருஷம் ஈஸியா ஓடி போயிரும். விசாரணைக்கு அப்புறம் நம்ம சொர்க்கத்துக்கு போ போனாலும் இந்த ஐம்பதனாயிரம் வருஷம் அதாப்பு இருக்குதே, அதுல இருந்து தப்பிக்கணுமே. அதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா ஏழு பேரை அதற்காக வேண்டி தேர்ந்தெடுக்கிறான். ஏழு வகையான காரியங்கள் செய்திருப்பார்களே ஆனால் மற்ற நல்ல காரியங்கள்லாம் செய்வது சொர்க்கத்துக்கு கொண்டே சேர்க்கும், நரகத்திலிருந்து நம்மளை காப்பாற்றும். இந்த ஒரு நாள் ஐம்பதனாயிரம் வருஷம் நரகத்தில் அனுபவிக்க போறோம், இது ஒரு வகையான நரகம்ல. ஐம்பதனாயிரம் வருஷமும் வெயில்ல காயறது என்பது, நின்றுகிட்டே இருக்கிறது என்பது, தண்ணி இல்லாம தாகத்திலே தவித்துக் கொண்டு இருப்பது என்பது ஒரு பெரிய அதாபு. அதிலிருந்து தப்பிப்பதாக இருந்தால் ஏழே ஏழு சாராரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து ஏழு பணி அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குது, ஏழு காரியங்கள் வந்து அவனுக்கு பிடிக்குது, அவனுக்கு விருப்பமான காரியங்களை செய்தவர்களை தேர்ந்தெடுத்து இந்த ஏழு ஆள், நீ ஏழுல ஒரு ஆளா நீ உள்ள போ, நீ உள்ள போ அப்படின்னு தள்ளி விட்டுறோம். அவங்களுக்கெல்லாம் அந்த விசாரணைங்கிற விசாரணையும் இருக்காது. நப்சி நப்சியும் கிடையாது, என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துங்கிற பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. ஜிலு ஜில்லுன்னு உள்ள உட்கார்ந்துகிட்டே இருப்போம். விசாரணை நடக்கும். விசாரணை எப்படி ரெண்டாவது வருவோம். அந்த ஏழு பேர் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சபாத்துன் யுலில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு, அவனுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இருக்காத அப்படிப்பட்ட ஒரு நாளையில அல்லாஹ் வந்து தன்னுடைய நிழலின் கீழே, தன்னுடைய நிழல் அரசு தான் ஒரு அறிவிப்புல வருது, அரசுடைய நிழலின் கீழே நிழலை வழங்குவான். அந்த ஒரு நாளைக்கு சொர்க்கத்துக்கு போயிட்டா எப்பவும் நிழல் தான். நின்று விசாரிக்கிற அந்த நாள்ல உள்ள வெப்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி அதுல ஏழு பேரை நிப்பாட்டி வைக்கிறான். அதுல ஒரு ஆள் யாருன்னு கேட்டா ஏழு பேர் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியல் போடுறாங்க. அல் இமாமுல் ஆதில், ஒன்னாவது நேர்மையான ஒரு ஆட்சி தலைவன், ஒரு மன்னன், ஒரு ராஜா, ஒரு மந்திரி. அவர் என்ன செய்யறாரு? நீதி வலுவாம அப்படி தராசு பிடிச்ச மாதிரி நேர்மையா நடக்கிறார். தப்பு யார் செஞ்சாலும் தப்புங்கிறாரு, நல்லது யார் செஞ்சா நல்லதுங்கிறாரு, ஊழல் பண்ண மாட்டேங்கிறாரு, லஞ்சம் வாங்க மாட்டேங்கிறாரு, மக்களுக்காகவே பாடுபடுறாரு. அந்த பொறுப்பை சுமந்து கொண்டு அதுல நேர்மையாக நடந்து கொண்ட இமாம் தலைவர் இருக்காரா இல்லையா? நேர்மையாக நடந்து கொண்ட தலைவர்கள் எல்லாம் அதில் ஒரு ஒருவராக இடம்பெறுவார்கள். ஒரு தலைமை பொறுப்புல இருந்து கொண்டு நேர்மையாகவும் நீதியாகவும் துலாக்கோல் பிடித்த மாதிரி நடப்பார்களே ஆனால் அவர்களுக்கு அந்த அரசுக்கு கீழே நிச்சயமாக இடம் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டாவது ஆள் யாருன்னு கேட்டா ஒரு ஷாபுன் நசாபி இபாதத்தில்லா, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளிலே ஊறி திளைத்த ஒரு இளைஞன். அல்லாஹ்வுக்காகவே ஊறி திளைத்த ஒரு கிழவனுக்கு அது கிடைக்காதுங்க. அது முடியாம வந்து கிடக்கிறார், வீட்டுல வரட்டி விட்டுருவாங்க. வணங்குதா? வயசான காலத்துல போய் பள்ளியாசல போய் கடவன் இங்கேயா போட்டு இருமிட்டு கிடக்கிறேன்னுவாங்க. அதுக்காக வேண்டி வயசான ஆளுக்கெல்லாம் என்ன செய்வாங்க, பள்ளிவாசலுக்கு வந்து ஒரே பள்ளியே கதின்னு இருப்பாங்க தூண்ல சாஞ்சுக்கிட்டு. ஏன் அங்க வீட்டுல நிம்மதியா இருக்க இயலாது. அப்ப அந்த வயசான காலத்துல இபாதத் செய்யறது பெரிய மேட்ரு கிடையாது. சிலர் விதிவிலக்கா இருக்கலாம், இன்மா ஈர்வாடோடு வரக்கூடிய வயசானவங்களும் இருக்கிறாங்க. அதிகமான வயசானவர்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டா, இவ பள்ளிவாசல் கொஞ்சம் ராகத்து படுத்துங்கிறதுக்கு அது வசதியா இருக்குங்கிறதுக்காக வேண்டி இபாதத்து செய்ய வந்துடுறாங்க. ஆனால் இது இளைஞன் இருக்கான அவனுக்கு அப்படி கிடையாது. அவன் எங்க வேணாலும் போகலாம், சுத்தலாம், என்ன வேணாலும் செய்யலாம். உடம்பு உடம்பு அதுக்கு ஒத்துழைக்கும், எந்த தப்பு வேண்டாலும் செய்வதற்கு உடம்பு அவனுக்கு உறுதுணையா இருக்கும். நம்மளை பராக்காக்கக்கூடிய சமாச்சாரங்கள்லாம் அந்த வயசுல தான் அதிகமாக கிடைக்கும். கெட்ட நண்பர்கள் இருப்பாங்க, நம்மளை தூண்டி போடுவதற்கு தான் அவ்வளவு பேரும் க களத்தில் இறங்கியிருப்பானுவ. வியாபாரிகள்ல இருந்து இந்த கேடு கெட்ட காரியங்களை செய்யறவன் பூரா யாரு இலக்கு அவங்களுக்கு? அவங்களுடைய தூண்டிலுக்கு இலக்கு யாரு? கிழவனுக்கு கிழவனை குறி வச்சு ஒரு ஒரு பொருள் விளம்பரமாக இருக்குதா? ஒரு பேஸ்ட் விற்கிறா இருந்தாலும் அதுக்கு ஒரு இளைஞனை தான் பார்க்க வேண்டிய ஒரு கிழவனுக்கு விற்க முடியுமா? அப்ப ட்ரெஸ் விற்கிறா இருந்தாலும் எதை விற்கிறா இருந்தாலும் எல்லாருக்கும் இலக்கு யாரு? எல்லாம் இளைஞர்கள் தான் இலக்கு. அப்ப இளைஞர்களுக்கு தான் நிறைய அவங்களை கெடுக்கக்கூடிய காரணங்கள் இருக்கிற காரணத்தினால அதை மிஞ்சிக்கிட்டு அல்லாஹ் வணங்குறான்னா அவனுக்கு அரசு கீழே கொடுக்கத்தானே வேணும். தனியா ஒரு ஜெயிக்கிறான்ல, மற்றவர்களை விட இளமையில் அவனுக்கு கெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அதை மீறுறான் இல்லையா? ஒரு சாபுன் நசபை இபாதத்தில்லா, அல்லாஹ்வின் வணக்கத்தில் ஊறி திளைத்த இளைஞனுக்கும் அதுல இடம் கிடைக்கும். மூணாவது ஒரு ரஜுலுன் கல்புஹு முஅல்லக்கும் ஃபில் மசாஜித், இன்னொரு மனிதன் இருக்கிறான், அவனுடைய உள்ளமெல்லாம் பள்ளிவாசலோடு தொடர்புல இருந்து வியாபாரத்தை கடையில இருக்கிறான். இருந்துட்டு இருக்கும்போது என்ன செய்யறான், எப்ப பள்ளிவாசலுக்கு போவோம், பள்ளிவாசலுக்கு வாங்க சொல்லுவாங்க அப்படின்னு அவனுக்கும் பள்ளிவாசலுக்கும் உள்ளம், உடல் வேற இடத்துல இருக்கும் பொழுதெல்லாம் கூட அவனுடைய உள்ளம் எங்க இருக்கு, பள்ளிவாசலோடு தொடர்பு கொண்டிருக்குமே, அது மாதிரி உள்ள அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கும் அது கிடைக்கும். ஒரு ரஜுலானி தஹாபா ஃபில்லாஹி அல தஹாபா ஃபில்லாஹி இஜ்தமா அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி, ரெண்டு பேர் அல்லாஹ்வுக்காகவே நேசிக்கிறார்கள், அல்லாஹ்வுக்காகவே ஒன்று சேர்கிறார்கள், அல்லாஹ்வுக்காகவே பிரிந்து விடுகிறார்கள். அந்த மாதிரியாக நட்பு கொண்டிருந்த, அல்லாஹ்வுக்காக நட்பு கொண்டிருந்த இரண்டு பேர், அவர்களுக்கும் என்ன கிடைக்கும்? சொர்க்கத்தை அந்த அரசுக்கு கீழே ஆணு பெண் எல்லாத்துக்கும் உள்ளது இது, அவர்களுக்கு இடம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ரஜுலுன் தாத்துஹு இம்ராத்துன் தாத்து மன்சிபின் வ ஜமால், ரொம்ப அழகும் பாரம்பரியம் உள்ள ஒரு பெண் ஒருவனை அழைக்கக்கூடிய நேரத்திலே ஃபகால இன்னி அகாஃபுல்லா, அல்லாஹ்வை நான் பயப்படுகிறேன் என்று சொல்லி விலகி கொள்கிறானே, அப்படி ஒரு மனுஷனுக்கும் அது கிடைக்கும். இது ஆம்பளைக்கு மாதிரி பொம்பளைக்கு நீங்க மாத்தி போட்டுக்கணும். ஆம்பளைய சொல்றதுனால ஆம்பளைக்கு தான் இது கிடைக்கும் இல்ல. ஒரு பெண்ணை ஒருத்தன் வந்து என்ன செய்யறான், ஒரு ஒரு பாரம்பரியம் மிக்க ஒருத்தன் அழைக்கும் பொழுது அவள் அல்லாஹ்வுக்காக நான் பயப்படுகிறேன் என்று விலகி கொண்டாலே ஆனால் அவளுக்கும் என்ன கிடைக்கும், அரசுக்கு கீழே அந்த நிழல்ல இடம் கிடைக்கும். அது ஒரு ஒரு ஆளு. அடுத்தவன் யாருன்னு கேட்டா ஒரு ரஜுலுன் தசத்தக பி சதகத்தின் ஃபஅக்பாஹா ஹத்தா லா தஅலம யமீனுஹு மா துன்ஃபிகு ஷிமாலுஹு, அவன் ஒரு மனுஷன் வந்து தர்மம் செய்கிறான், ரகசியமா செய்கிறான். எந்த அளவு ரகசியமா செய்கிறான் என்று சொன்னால் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாது அப்படிலாம் ஒரு கிடையாது. இலக்கியமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலது கைக்கு என்ன கண்ணா இருக்கு தெரியறதுக்கு, அது எதுக்கு சொல்றாங்க? அதாவது அவ்வளவு மறைவா செய்யறான், உங்களை கிட்ட இருந்து கூட இதுல கொடுக்கறது தெரியாது அப்படிங்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொல்லி காட்டுறாங்க. ஹத்தா லா தஅலமு யமீனுஹு மா துன்ஃபிகு ஷிமாலுஹு, அவனுடைய இடது கைக்கு தெரியாத இடது கை செலவழிப்பதை அவனுடைய வலது கை அறியாது என்கிற அளவுக்கு ரகசியமா தர்மம் செய்யறவன். எந்த தர்மம் செஞ்சாலும் யாரையா கூட்டு போய் ஒருத்தருக்கும் தெரியாம இப்படி தனியா கொடுத்துட்டு போயிடுறது. ஒரு ஆளுக்கு உதவி செஞ்சா கூட நம்ம என்ன செய்வோம், ஒரு தர்மம் போடுறா இருந்தா கூட நம்ம அப்படி போட்டிருக்கோமா, பகிரங்கமாவும் நம்ம தர்மம் செய்யலாம். ஆனா நம்ம எப்படி போடுவோம், சும்மா நாலு நாள் போடுறதா சும்மா போட்டு போயிடுவோம். ஒரு அஞ்சு ரூபா போட நினைச்சோன்னு வைங்களேன், அவர் அதுக்கு ஒரு சவுண்ட் ஒன்று கொடுப்போம், என்னப்பா என்ன அப்படியா திரும்பி பார்ப்பாங்க எல்லாரும், அப்ப அப்படி எடுத்து போறது. அந்த பிச்சைக்காரனுக்கு அஞ்சு ரூபா போட்டா கூட அஞ்சு ரூபா போடுறதா இருந்தா நாலு பேர் நம்மளை பார்க்கணும். நாலு நாள் போடுறதா இருந்தா தான் பார்க்காம போட்டு விட்டு போயிடுவோம். பழைய சோத்தை கொடுக்கும்போது யாரும் பார்க்காம போட்டு விட்டுருவோம். அப்படி பிரியாணி கொடுக்குறாரு செய்யணும், அவன் அவன் பிச்சைக்காரன் ரெண்டு மணி நேரம் பேசி ரெண்டு நிமிஷம் பேசி நாலு பேர் இப்படிலாம் நம்மளுக்கு செய்தா என்ன செய்யறான், கெடுக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்க, அரிசி கிலோ உனக்கு வேணும்னு சொன்னா கொடுக்கிற எதையும் ரகசியமா கொடு.
எதை கொடுத்தாலும் சரி மறுமைக்கு தானே கொடு, அவனுக்காக கொடுக்குற, நீ அந்த மனுஷனுக்காக கொடுக்கலையே, அல்லாஹ் உனக்கு நன்மை தருவான் தானப்பா கொடுக்குற. இன்னால் ஆனு ரீது மின்கும் ஜஸான் வலா ஷகூரா. இவ் செலவழிக்கும் போது இதை சொல்லித்தான் நீங்க செலவழிக்கணும். என்ன லா நுரீது மின்கும் ஜஸான், உங்கள்கிட்ட இருந்து இதுக்கு பிரதி உபகாரத்தை நாங்க எதிர்பார்க்கல. வலா ஷகூரன், நன்றி செலுத்துவதை நாங்க எதிர்பார்க்கல. நம்ம எது எதை எதிர்பார்க்கிறோம்? ஒருத்தனுக்கு ஏதாவது கொடுத்தோம்னு சொன்னா ரோட்ல வேணா நம்மளை பார்த்து எந்திரிச்சு நிக்கணும், நம்மளை பார்த்து சிரிக்கணும், அவங்க தலைவர் சுகமா இருக்கான்னு கேட்கணும். இது மாதிரியான ஒரு எண்ணத்திற்கு செலவழிக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில யாருக்கும் தெரியாம கொடுக்குறான் கொடுக்குறான், ஒருத்தருக்கும் தெரியாது. இப்படி கொடுப்பானே ஆனால் இவன் ஒரு ஆளாக வந்து நிற்பான். இன்னொரு இதெல்லாம் ஆம்பளைக்கு சொன்னா பொம்பளைக்கு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஏதாவது ஒரு ஆளத்தான் சொல்ல முடியும். அது மாதிரி பெண்கள் அப்படி இருப்பார்களே ஆனால் அது மாதிரி அவர்களுக்கும் கிடைக்கும். இன்னொரு ஆள் யார் கேட்டா, ஒரு ரஜுலன் தக்கரல்லாஹ் ஹாலியன் ஃபஃபாலத் ஐனாஹு, தனியாக இருந்து கொண்டு அல்லாஹ்வை நினைத்து அழுகிறான், அழுகுறான். சோ மைக்க போட்டுக்கிட்டு எல்லாம் பின்னாடி தொழுகிறாங்கிறக்காக வேண்டி அது என்னது? அது ஆட்களுக்கு அழுகுறது. நீ எப்ப அழுவனே? ஒரு ரஜுலன் தக்கரல்லாஹ் ஹாலியன், தன்னந்தனியாக இருந்து கொண்டு அல்லாஹ்வை நினைத்து அழுகிறான், கண்களில கண்ணீர் ஓடுகிறது, யாருமே பார்க்கல. அப்ப இவனுக்கு உள்ளத்துல நெசமாவே அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்குன்னு தான் அர்த்தம். இந்த ஏழு சாராருக்கு வந்து அல்லாஹ் வந்து அர்ஷுக்கு கீழே நிழல் தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ஒரு ஒரு பாக்கியம். அந்த கொடுமையிலையும் இந்த இந்த மாதிரி ஏழுல ஒரு ஆளா நம்ம இருந்தோம்னு வைங்க, இதை பத்தி கவலை இல்லை, எதை பத்தி கவலை இல்லை. மற்ற அமல்கள் நம்மளை சொர்க்கத்துல சேர்த்ததா இருந்தாலும் இந்த இந்த ஒரு நாள் நின்றாவணுமே ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு நிகராக அந்த துன்பத்திலிருந்து எங்களை காப்பாத்து எங்களை காப்பாத்து நபிமார்கள் எல்லாம் சொல்வார்களே, அந்த துன்பத்திலிருந்து நம்ம விடுபடுவதாக இருந்தால் இதுல என்னத்தையாவது ஒன்ன கையில எடுத்துக்கிறங்க. இதுல ஏதாவது ஒரு ஒரு சிலது வந்து உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் வரும்போது சிலது வரும், சிலது வந்து இப்ப ஒரு கிழவனா இருக்கிறவர் ஒண்ணு தேர்ந்தெடுக்க இயலுமா? இதுல இளைஞன்கிறத தேர்ந்தெடுக்க இயலுமா? முடிஞ்சு போனாலும் சிலது இருக்குது. சிலது வந்து இப்போ நீங்க தேர்ந்தெடுக்கலாம். என்னதெல்லாம் இப்ப தேர்ந்தெடுக்கலாம்? அதாவது தர்மம் செய்வதை யாருக்கும் தெரியாது. இப்ப ஒரு கொள்கையை எடுத்துக்கணும். இனிமேல் இந்த ஏழுல வந்து ரெண்டு தான் எப்பவும் செய்யலாம். தனியா உட்கார்ந்து அழுகுறது, தனியா உட்கார்ந்து அல்லாஹ்வை நினைச்சு அழுகுறது இருக்குல்ல, இப்ப யார் வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி கொடுக்கறது நாலனா கூட ஐம்பது காசு கூட, பெருசா கூட சின்னதா கூட கொடுக்கறது யாருக்கும் தெரியாம கொடுக்க இயலுமா இல்லையா? இதை வந்து தேர்ந்தெடுத்து தப்பிச்சுட்டு போங்களேன். இந்த ஏழுல வந்து இமாமுல் ஆது நேர்மையான அரசன்னா நீங்க அரசனாக போறீங்களா? இது அப்படி இருக்கிறவனுக்கு கிடைச்ச சான்ஸ், இது நமக்கு முடியாது. அதே மாதிரி இளமையில் ஊர் இளமையிலே இபாதத் செய்த இளைஞன், அது இளைஞர்களுக்கு முடியும், எல்லாருக்கும் முடியாது. ஒரு சாராரா இருந்திருக்குன்னு கடந்தவர்களுக்கு அது முடியவே முடியாது. அதே மாதிரி பள்ளிவாசலோட உள்ளத்தை தொடர்பு, இது முடியும். பள்ளிவாசலோடு உள்ளத்தோட தொடர்பு வச்சிருக்கக்கூடிய மனுஷனுக்கு என்ன இருக்கு? அவனாக நம்ம ஆகிக்கொள்ள முடியும். மூணு, இது ஒண்ணு முடியும். அல்லாவுக்காகவே நேசிக்கிறது, அல்லாவுக்காக பிரிகிறது, அது முடியும்.
ஒரு பெண்ணை அழைக்கும் போது தப்பிச்சுக்கிறதுங்கிறது அழைச்சாதான். அது வந்து யாருமே அழைக்கலன்னு வைங்க, அது அவனுக்கு முடியாது, எல்லாருக்கும் முடியாது. யாரை இந்த சூழ்நிலையை அடைகிறானோ அவனுக்கு தான் இது முடியும், அவளுக்கு தான் இது முடியும். இது எல்லாருக்கும் முடியாது. அப்ப எல்லாருக்கும் முடிகிறது என்ன வருதுன்னு கேட்டா, ஒண்ணு வந்து உள்ளத்துல பள்ளிவாசலோட தொடர்பு இருக்கிறது ஒண்ணு, அல்லாவுக்கா நேசிக்கிறது ஒண்ணு ரெண்டு, தர்மம் செய்யறது ரகசியமா செய்யறது ஒண்ணு மூணு, தனியாக உட்கார்ந்து அழுவுறது நாலு. இந்த நாளும் நம்ம தேர்ந்தெடுத்து செய்ய முடியும். மற்ற நாள் மற்ற மூணு நமக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சாதான் செய்ய முடியும். அதனால இந்த நாளில் ஒரு கூட்டத்தில் நம்ம ஆனோம்னு சொன்னா அந்த ஒரு நாளுடைய கொடுமையிலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம். இது ஒரு ஆறுதல், இது ஒரு ராகத்து.